Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஸ்டார்டிங்
ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவளுமே அவ குழந்தைய பார்த்துட்டு, சாரிம்மா என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாம பண்ணிட்டேன், அம்மா வேணும்னே எதையும் பண்ணல, என்னை மன்னிச்சிரு, இல்லைன்னா என்னை தண்டிச்சிரு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தையுமே அவங்கள பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு. அப்ப அம்மன் வந்து, அயானாவுடைய பையன் எப்படி அயானாவை தண்டிப்பான், சோ மன்னிச்சிருவாமா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னா நம்ம அர்மான் சிரிச்சுட்டே அங்க ஒரு ஃபிளார் இருக்கும், அதையுமே மேல எடுத்து வைக்கிறான். அப்ப இவங்களுமே அந்த ஃபிளார் எடுத்துக்கிறாங்க.
அப்போ அந்த இடத்துக்கு ரேஹானும் நட்டாஷாவும் வந்து, அம்மன் அண்ணா ப்ளீஸ் நீங்க அந்த ஆன்டிடாட தாங்க அப்படின்னு சொன்னா அவன் எடுத்து கொடுக்கறதுக்குள்ள கீழே போட்டு உடச்சிட்டாங்க. என்னப்பா உனக்கு இது எவ்வளவு முக்கியம், ஆனா நீ ஏன் கீழே போட்டு உடச்சிட்ட அப்படின்னு கேட்டா, இப்ப வேற வழியே இல்லையா எங்க உடம்ப மாத்திக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லவும், நீங்க இதுக்கு வேற ஏதோ சொல்யூஷன்ஸ் இருக்கான்னு ருபினா மாட்ட போய் கேளுங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருதான்.
அப்படி இந்த சீன் இங்க கட்டாக அப்படி நம்ம ரூபினா அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்களுமே இந்த இடத்துக்கு வர நான் இருநூறு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு முந்தின பிளாஷ்பேக்லாம் பாக்குறாங்க. அப்ப பார்த்தா இவங்க ஒரு அயானா போல. அப்ப அந்த காலேஜன் வருது, என்ன நீ இங்க வருவேன்னு நான் உன்னை எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொன்னா, நான் உன் மூஞ்சில முழிக்க கூட எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஆனா இப்ப வேற வழி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பவர்ஸ் அங்க யூஸ் பண்றாங்க. அப்ப அந்த காலேஜனுமே இவங்கள அப்படி தாக்கி விட்டுடுச்சு. சோ இவங்களுமே அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. அப்பந்தான் மறுபடியும் சொல்றாங்க, இருநூறு வருஷம் கழிச்சு இங்க இப்ப வந்திருக்கேன், எதுக்காண்டி வந்திருக்கேன், என்னுடைய பவர்ஸை மீட் எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கேன், ரொம்ப நாளா ரூபினா அம்மாவை இருந்து போர் அடிச்சிருச்சு, சோ என்னுடைய ஃபார்முக்கு நான் திரும்ப வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சிம் சிம் சிமாரா அப்படின்னு சொன்னா அங்க உள்ளதெல்லாம் அவங்களுக்கு அதாவது ஒரு சீப்பு மாதிரி இருக்கு. சோ அது வந்துருச்சு அவங்க கிட்ட. அவங்களுமே ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து தன்னுடைய தலையில வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நான் ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்தேன், அந்த கார்டியன் ஏஞ்சலோடைய இதயத்தை நான் கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்க பவர்ஸை வச்சு ட்ரை பண்றாங்க. பட் இந்த வாட்டியுமே அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப அந்த காலாஜின் எங்கதான் ஒளிச்சு வச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு அந்த குட்டி பையன் வாரான். இது தெரியுது இல்ல அந்த ரெட்ஜின் அவன் வாரான். உடனே நம்ம ரூபினா அம்மாவுமே, உன்னைத்தான் அன்னைக்கு நாங்க அழிச்சிட்டோமே, நீ தான் செத்து தொலைஞ்சிட்டேன்னு பார்த்தா இன்னும் என்ன வந்து நிக்கிற அப்படின்னு சொன்னா, உங்களுக்காண்டி தான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன், உங்களுக்கு அந்த கார்டியன் ஏஞ்சலோடைய ஹார்ட் வேணும்ல, ஸோ நான் வந்து ஹண்ட்ரட் இயர்ஸா ஜின்னு கிட்ட ஒர்க் பண்ணிருக்கிறதுனால எனக்கு அந்த ஜின் எங்க வச்சிருக்குன்னு தெரியும் அப்படின்னு சொன்னா, அப்படியா, அப்ப இதுக்கு பதிலா நீ என்கிட்ட என்ன கேட்ப அப்படின்னு சொன்னா, அவனுடைய வாள் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லுது. எதுக்காண்டி இவன் இப்படி சொல்றான் அப்படின்றது தெரியல. அப்ப ரூபினா அம்மாவுமே சரி இவங்க எக்கடி கெட்டு போனா எனக்கு என்ன, எனக்கு கார்டியன் ஏஞ்சலோடைய ஹார்ட் தேவை, சோ நான் யாரு கூட கம்பேனியன் வச்சுக்கிறேன்றதுலாம் எனக்கு பெருசு கிடையாது, ஓகேப்பா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் டீல் வச்சுக்கிறாங்க. அப்படியே ரூபினா அம்மா வீட்டுக்கு வந்துமே அம்மன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உன்னுடைய வாள் எங்கப்பா, அதை வந்து நம்ம சேஃபா வைக்க வேண்டாமா, காலேஜன் கிட்ட இருந்து பாதுகாக்கணும்ல அப்படின்னு சொன்னா, வீட்டுல உள்ளவங்களும் காலேஜ்னு தான் சொத்தமா சோலி முடிஞ்சிருச்சேன், இனிமேல் எதுக்கு காலேஜனை பத்தி ஞாபகப்படுத்துறீங்க, இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொன்னா, ஃபியூச்சர் கம்பெனியனை பார்க்கணும்லப்பா, ஃபியூச்சர்ல எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா அந்த வாளை நம்ம வந்து சேஃபா வச்சிருக்கணும்ல அப்படின்னு சொன்னா, ரோஷினியுமே இப்ப அதுக்கான தேவையில்லைன்னு எனக்கு தோணுது ரூபினாமா அப்படின்னு சொல்லவுமே நம்ம ஹீரோ வந்து இல்ல இல்ல நம்ம எதுக்கும் ரூபினாமா சொல்றாங்க.
செக் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜின்சா அப்படின்றான். அவனுடைய வாள் வரவே மாட்டேங்குது. மறுபடியும் கூப்பிடுறான், மறுபடியும் வரமாட்டேங்குது. என்னாச்சு ரூபினாமா, நான் ஒவ்வொரு தடக்கையும் கூப்பிட்டா அந்த வாள் வந்துடும், ஆனா இந்த தடக்கு ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்டா, இது என்னன்னு தெரியலையப்பா, நான் உனக்கு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்றாமன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. அப்படியே வீட்டுக்குமே வந்துட்டாங்க. அந்த ரெட் ஜின்னுமே வந்து என்னாச்சு வாள் கிடைச்சதா அப்படின்னு கேட்டா, அவன் கூப்பிடுறான் அந்த வாள் வரமாட்டேங்குது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அட அவன் வீட்டுல உள்ள யாராச்சும் பிரச்சனையா இருக்கும்போது அவன் கூப்பிட்டாதான் அந்த வாள் வரும், இப்போ வந்து யாருக்குமே பிரச்சனை இல்லை அதனால அந்த வாள் வந்திருக்காது அப்படின்னு சொன்னா, வேற ஏதாச்சும் ஒரு ஐடியா போட்டு அந்த வாளை தூக்குறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம அம்மனோடைய வீட்டு வாசல்ல ஜன்னல் என்னமோ உடைக்குது. பார்த்தா ஒரு கை வருது, அப்படியே உள்ளேயுமே காத்து போல புகையா வந்துருச்சு. ரூம்ல அம்மன் நின்னு போன் பேசிட்டு இருக்கான். பீரோல் பின்னாடி நின்னு எட்டி பார்த்துட்டு தான் இருக்கு. அதுக்கப்புறம் அம்மன் கிட்ட வரலான்னு போனா நம்ம ஹீரோயினுமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. சோ அதனால அதுவுமே காணா போயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுமே ரூம்ல இருந்து வெளியில வரும்போது அவன் பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம ஹீரோயினுமே அவளுடைய மேஜிக்கை வச்சு அப்படி மேல பறக்க வச்சுட்டா. ஒரு நிமிஷம் என்னை இறக்கி விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொன்னா, நீ யாரு அப்படின்னு கேட்கும்போது ப்ளீஸ் ப்ளீஸ் நான் இறங்கிட்டு சொல்றேனே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் இறக்கி விடும்போது அவ கீழே விழுந்துடக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ அவளை புடிச்சிட்டான். இதை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அப்படின்னு
நம்ம ரேஹானியும் ஷயாரியும் காமிக்கிறாங்க. அப்ப நட்டாஷா உடம்புல இருக்கிற ரேஹானுமே எல்லா புக்லையும் செக் பண்ணிட்டு இருக்கும்போது நட்டாஷாவுமே வந்து என்னப்பா ஆச்சு செக் பண்ணியா அப்படின்ட்டு சொல்லி கேட்டா, இல்ல இல்ல நான் எல்லா புக்லயுமே பார்த்துட்டேன், நம்மளுக்கான சொல்யூஷன் இங்க இல்ல அப்படின்னு சொல்லவுமே நம்ம நட்டாஷா சொல்றா, நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டாதான் நம்மளால எக்ஸ்சேஞ்ச் ஆக முடியும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது, ஸோ நானுமே பார்த்தேன், அதனால உன்கிட்ட வந்து சொல்றேன் அப்படின்னு சொன்னா, வேற எதுவுமே இதுக்கு வழி இல்லையா அப்படின்னு கேட்டா, இல்ல வேற எதுவுமே வழி இல்லை அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்றா.
அப்ப அமன் கிட்ட இருக்கிற அந்த பொண்ணுமே என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொன்னா, இல்ல உண்மையிலேயே நீங்க யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவுமே, உங்களுடைய எல்லா கஷ்ட காலத்துலயும் நான் உங்க கூட இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோயினுக்கு மூஞ்சே மாறிடுச்சு. இந்த பொண்ணு என்ன சொல்றா, அப்ப இந்த பொண்ணு உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படித்தானே அப்படின்னு சொன்னா, ஒரு நிமிஷம் அமைதியா இருமா நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்ட்டு, மா நீ உண்மையிலேயே யாரு அப்படின்னு கேக்குறான். அப்ப அந்த பொண்ணுமே நான் தான் உங்களுடைய வாள், நீங்க கூப்பிட்ட எல்லா நேரத்துக்குலயும் நான் வந்திருக்கேனே, உங்களுக்கு இப்ப புரியுதா அப்படின்னு சொல்லவுமே, ஆனா ஏன் நீங்க திடீர்னு வந்திருக்கீங்க, நீங்க சேஃபா தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல இல்ல யாரோ என்ன த்ரெட்டன் பண்ற மாதிரி இருக்கு, ப்ளீஸ் நீங்க தான் என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லுது. அப்படி மயங்கி விழுந்துருச்சு. அப்போ நட்டாஷா உடம்புல இருக்கிற ரேஹானுமே வந்து இங்க பாருங்க அமரண்ணா, இதை தவிர வேற வழி இல்ல, அவளை கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு சொன்னா, ரோஷினியுமே நல்லா யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன ரியலாவா கல்யாணம் பண்ண போறேன், கல்யாணம் பண்ணிட்டு எங்க உடம்பு மாறினதுக்கு அப்புறம் டிவோர்ஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான். மேல இருந்து அந்த பொண்ணுமே கேட்டுட்டு, ஒன்ஸ் நீ என்னை கல்யாணம் பண்ணிட்டா உன் வாழ்க்கையை ரொம்ப நாசமா போயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதனால இவங்களுக்குமே கல்யாணம் தான் நடக்கு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கண்ணை முழிச்சு பார்த்தா ரூபினாமா அந்த இடத்துல இருக்காங்க.
உடனே அந்த பொண்ணுமே நீங்க தான் அந்த வேலையை பாக்குறதா அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்களுமே இப்ப யாருமே உன்னை கண்டுபிடிக்க மாட்டாங்க, உன்னை கண்டிப்பா இங்க இருந்து நான் கூட்டிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுடைய கை கால்லாம் சங்கிலி வச்சு கட்டப்பட்ட நிலைமையில தான் இருக்கு. அப்பவுமே இவங்க அவளை தூக்கி சூட்கேஸ் பாக்ஸ்ல அடைச்சிட்டு அப்படியே வெளியில போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வாராங்க. அப்ப அமன் கிட்டயுமே வந்து இங்க பாருப்பா, நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டேன், அந்த பொண்ணு ரொம்பவே டேஞ்சரான பொண்ணா இருக்கு, அதனால நீங்க யாருமே அந்த ரூம்குள்ள போவாதீங்க, அந்த பொண்ணு தான் உன்னுடைய வாள் வாள்னு சொல்லிட்டு இருக்கு, ஆனா அது உண்மை கிடையாது, எப்படி ஒரு வாளோடைய உருவம் ஒரு பொண்ணோடைய உருவமா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் இவன்ட்ட மாத்தி பேசவும், சரிப்பா எனக்கு வீட்டுல ஒரு வேலை இருக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க ரேஹானுக்கும் நட்டாஷாவுக்கும் மேரேஜ் நடக்க போது, கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க போங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நான் இப்போ போகணும்பா, நானே டக்குன்னு வந்துடுறேனே அப்படின்னு சொன்னா ரோஷினியுமே இல்ல ருபினாமா இது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், சோ நீங்க அதுக்கப்புறம் போங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பவுமே அங்க நிக்கா செஞ்சு வைக்கக்கூடியவங்களும் இந்த திருமணத்தை செஞ்சுக்க உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு ரேஹான் கிட்ட கேட்கும்போது ரேஹான் உடம்புல இருக்க நட்டாஷாவுமே சம்மதம் அப்படின்னு மூன்று தடவை சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நம்ம நட்டாஷா உடம்புல இருக்கிற ரேஹானுமே ரேஹான்கிட்ட கேட்கும்போது அவனுமே சம்மதம் சொல்ல மாட்டேங்கிறான், யோசிச்சிருக்கான், எனக்கு ஏதோ இது தப்புன்னு தோணுது, நான் ஷயருக்கு ஏதோ தப்பு பண்ற மாதிரியே தோணுதே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கும் போது வீட்டுல உள்ளவங்களும் என்னப்பா யோசிச்சிருக்க, இதை தவிர வேற வழி இல்லைல்ல, சோ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அவன் வந்து ஆமான்னு சொல்ல வர்றதுக்குள்ள அவனுடைய மூஞ்சிலையும் நம்ம நட்டாஷாவுடைய மூஞ்சிலையும் ஏதோ ஒரு லிக்விட் வருது. பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் பாடியுமே எக்ஸ்சேஞ்ச் ஆயிருச்சு. அப்ப அங்க வந்து ஷயரியுமே ரேஹா நீங்க கீழே இறங்குங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு யாரு சொன்னா இதுக்கெல்லாம் திருமணம் தான் ஒரே சொல்யூஷன்னு, இவ அவளுடைய பிளானை போடுறதுக்கு தான் இங்க வந்திருக்கா, அது உங்களுக்கு புரியலையா அப்படின்னு கேட்டா நட்டாஷா இந்த வாட்டியுமே என்னுடைய பிளானை நீ ஃபிளாப் பண்ணிட்ட, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க, இப்ப நான் உன்னை சும்மா விட மாட்டேன் ஷயரி அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த மேடையில இருந்து இறங்கி நிறைய சோல்ஜர்ஸ் எல்லாம் வர வைக்கிறா. அப்பவுமே நம்ம ஹீரோக்கு வேற வழி இல்ல, அவனுடைய வாளுமே அவன் கையில இல்ல, அவனுடைய பவர்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி அதையுமே அழிக்க தான் பாக்குறான். பட் எல்லாமே அழிஞ்சிருச்சு, ஒண்ணு மட்டும் தான் இருக்குது. அப்ப அவனுமே அவனுடைய வாளை கூப்பிடும் போது அந்த லக்கேஜ்ல இருந்து அவனுடைய வாள் ஓடி வருது, அப்படியே அவனுடைய கைக்குமே வந்துருச்சு. சோ அவனுமே அதெல்லாம் டிஃபீட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து ருபினா அம்மாவுமே நைஸா எஸ்கேப் ஆயிட்டாங்க. அப்ப அந்த வாளுமே சொல்லுது, இங்க பாருங்க உங்க குடும்பத்துல நீங்க ரொம்ப நம்புற ஒரு பர்சன் தான் என்ன இப்படி பண்றாங்க, சோ உங்களுடைய உங்கள்கிட்ட இருக்கிற இந்த வாளை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு இந்த வாள் ஒரு பக்கம் சொல்ல அப்படி நம்ம ரூபினா அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்களுமே அந்த ரெட்ஜின் கிட்ட போய் ஒரு வாளை கொடுத்துட்டு இருக்காங்க. நான் கேட்டது இந்த வாள் இல்ல, நான் அம்மனுடைய வாளை தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னா அவங்க கையில ஒரு லிக்விட் மாதிரி எடுத்து அதுலயுமே ஊத்துறாங்க. இது என்னன்னா அந்த பொண்ணுமே தூங்கிட்டு இருக்கும்போது அந்த வாளோடைய சக்தியை ஃபுல்லா இவங்க எடுத்துட்டாங்க போல, அதைத்தான் அவங்க வந்து ஊத்திட்டு இருக்கவும் அந்த பொண்ணு கிட்ட நம்ம அம்மன் கேக்குறான், யாரு நீ சொல்லு, பேரை சொல்லு அப்படின்னு சொன்னா அவ சொல்ல வர்றதுக்குள்ள டக்குன்னு அந்த வாள் வந்து நம்ம ருபினாமா கைக்கு வந்து அப்படியே அந்த ரெட்ஜின் கையில போயிருச்சு. அப்ப ருபினாமாவுமே இப்ப சொல்ல அந்த கார்டியன் ஏஞ்சலுடைய ஹார்ட் எங்க இருக்கு, அதாவது என்னுடைய ஹார்ட் எங்க இருக்கு அப்படின்னு கேட்காங்க.
அப்ப அந்த ரெட்ஜினுமே அது எனக்கு என்ன தெரியும், நேரா போய் காலாஜின்ட்ட கேளு அப்படின்னு சொன்னா. அப்ப நீ எதுக்கு அன்னைக்கு என்கிட்ட பொய் சொன்ன அப்படின்னு சொல்லவுமே, அதுவா எனக்கு இது தேவைப்பட்டுச்சு அதனால உன்கிட்ட பொய் சொன்ன அப்படின்னு சொல்லவும், இரு உன்னுடைய சாவி என் கையில அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்பிள் மவுண்டனுடைய வாட்டரை தூக்கி அது மேல ஊத்தவும் அதோடைய ஒரிஜினல் ஃபார்முக்கு வந்துருச்சு. தென் இந்த கத்தியால குத்தி அந்த ரெட்ஜினை சாகடிச்சிட்டாங்க. அப்படியே ரூபினா அம்மாவுமே இந்த வாளை வச்சே என்னுடைய ஹார்ட்டை எங்க இருக்கு அப்படின்றத நான் கண்டுபிடிப்பேன், இந்த வாள் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வாளை இவங்க உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அமனை காமிக்கிறாங்க. அவன்கிட்டயுமே குடும்பத்துல உள்ள எல்லாரும் இப்போ உன்னுடைய வாள் இல்லைன்னா நீ ஜின்னுடைய பாட்சாவே இல்லையப்பா அப்படின்னு சொன்னா, பரவாயில்ல எனக்கு என் ஃபேமிலி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். அப்ப ருபினா அம்மாவுமே அந்த வாள்கிட்ட என்னுடைய கார்டியன் ஏஞ்சல் ஹார்ட் எங்க இருக்கு ப்ளீஸ் காமி அப்படின்னு சொல்லுது. அப்ப பார்த்தா நம்ம ஹீரோயினோ ருபினா அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பா போல. தென் அவளுமே கார்லிங் பெல் அடிக்கிறா, எதுவுமே வேலைக்கு ஆகல. அவளுமே நேரா கதவு வேற ஓப்பன்ல இருக்கு, உள்ள வந்து ருபினாமா ருபினாமான்னு கத்திட்டே உள்ள வந்துட்டு இருக்கா. ஆனா அந்த கத்தியோ நம்ம ஹீரோயினுக்கு பின்னாடி தான் இருக்கு. அப்ப இவங்க யோசிச்சாங்க, அப்ப நம்மளுடைய ஹார்ட்டை நம்ம ரோஷினிக்கு தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது, சரி இவளுடைய சோழியை இன்னைக்கே முடிச்சிடலாம், நம்ம ஹார்ட் நம்மளுக்கு திரும்ப கிடைச்சிட்டோன்னு அந்த கத்தியை வச்சு குத்த பாக்குறாங்க. அப்ப நம்ம ஹீரோயினுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மேலெல்லாம் ரூஃப் கீழே விழுற மாதிரி இருக்குது. அவளுமே மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அப்ப இவங்களுமே பாட்டு இருக்கும்போது அங்க ஒரு மூணு அயானாஸ் வராங்க. நீங்க எதுக்கு இப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்டா, நாங்க ரோஷினியை பாதுகாக்கத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, என்னுடைய ஹார்ட் எடுத்து நீங்க எப்படி ரோஷினிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது, நீ அந்த காலாஜன்ட்ட சண்டை போடும் போது நீ தோத்து போயிட்ட, அதனால உன்னுடைய ஹார்ட்டை நாங்க வச்சிருந்தோம், அதுக்கப்புறம் இந்த பொண்ணு ரொம்ப நல்லவளா இருந்தா அவளுக்கு தான் உன்னுடைய ஹார்ட்டை கொடுத்தோம், நீ எப்படி இருந்தியோ அதே மாதிரி அப்படின்னு சொல்லும் போது, அப்ப என்னுடைய ஹார்ட் எனக்கு திரும்ப வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது, நீ வந்து கொஞ்சம் அவளுக்கு தான் விட்டு கூடமா அப்படின்னு சொன்னா. அப்ப இந்த பொண்ணு வந்து ரொம்ப ஷெல்ஃபிஸ், உங்களுக்கு தெரியாது, அவ எவ்வளவு பெரிய காரியம்னாலும் பண்ணுவா, அவளை காப்பாத்திக்க அப்படின்னு சொன்னா. அப்படின்னு அந்த பொண்ணை பத்தி எங்களுக்கு தோணல அப்படின்னு சொல்லும்போது, நாங்க இவளை பாதுகாப்போம் அப்படின்னு சொன்னா. அப்போ ஒரு டீலு, இந்த பொண்ணு செல்ஃபிஷ்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க இவளை பாதுகாக்க கூடாது, அவளுடைய ஹார்ட்டை நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, சரிம்மா நீ சொல்ற மாதிரியே நாங்க கேக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்க இருந்து மறைஞ்சிட்டாங்க. அப்பவுமே ரோஷினி கிட்ட வந்து, ரோஷினி உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு ஒரு ஆக்டை போட்டுட்டு இருக்கும்போது அவங்களுமே இஞ்சி இங்க பாருங்க ருபினாமா இந்த இடத்துல எல்லாமே உடஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் எதுவுமே உடையலையேம்மா, இது உன்னுடைய இல்லூஷனா கூட மேபி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லவும், நம்ம ஹீரோயின் அந்த இடத்துல இருந்து வெளியில வந்து பார்த்தா அவ கை ஃபுல்லா தூசியா இருக்கு. அப்ப ஏன் ருபினாவை நம்மள்ட்ட மாத்தி சொல்லணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு இருக்கும்போது ரெஹான் ஷயரி கிட்டயுமே வந்து, இங்க பாருங்க ரெஹான் ஷயரி, எனக்கு ஏதோ இந்த வீட்டுல தப்பா இருக்குன்னு தோணுது, ஆனா அவனுடைய வாள் போனதுல இருந்து எனக்கும் கொஞ்சம் மனசு சரியில்லை, அவனுடைய வாள் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவர் தேடவும் மாட்றாரு, சோ அதை நினைச்சு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தேன்னா, நான் இன்னைக்கு ரூபினா அம்மா வீட்டுக்கு போனேன், அங்க பார்த்தா ரூஃப் எல்லாமே கீழே விழுந்துச்சு, ஆனா ரூபினா அம்மா அதெல்லாம் எதுவுமே இல்லை, நீ கனவு கண்டிருப்ப அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ வெளியில வந்து பார்த்தா கூட என் கை ஃபுல்லா தூசியா இருந்துச்சு, ருபினாமா என்கிட்ட ஏதோ மறைக்காங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னா. சரி ரெஹானோ நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க எப்படியாச்சும் இந்த வாளை தேடி நிச்சயமா கண்டுபிடிச்சி உங்களுக்கு தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு இவளையுமே ஆறுதலா ஹக் பண்ணிட்டு இருக்கா ஷயரி. அப்புறம் பார்த்தா ருபினாமா நட்டாஷா கூட ஏதோ ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க, ஒரு டப்பா மாதிரி இருக்கு. சோ அதையுமே எடுக்காங்க. அதுக்கப்புறம் நட்டாஷா சொல்றா, இதுக்கப்புறம் நம்ம இங்க இருந்தா ரொம்ப ஆபத்தாயிரும், வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்துருந்தாங்க. அந்த டப்பாவையுமே எடுத்துட்டு நம்ம அம்மனுடைய வீட்டுக்குமே வராங்க. அப்ப நம்ம ஷயரியும் ரேஹானுமே அந்த இடத்துல பேசிட்டு இருக்கும்போது இவங்க டக்குன்னு கை மிஸ் பண்ணி அந்த டப்பாவை கீழே போட்டோனையும் இது என்னது ருபினாமா அப்படின்னு சொல்லிட்டு சயரி கேட்டா, அதுவாமா இது என்னுடைய பொருள் தான், நான் மிஸ் பண்ணிட்டேன் கீழே, ஸோ அதை இப்ப எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா. ஓ அப்படியா, சரி ஓகே ருபினாமா அப்படின்னு இவங்க சொல்ல, அப்போ வந்து அவங்களுமே சரி நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு போகும்போது இவங்களுமே இந்த வீட்டுல என்னுடைய பெரிய வேலை ஒண்ணு இருக்கு, அதை நான் நிச்சயமா இப்ப முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஏழரை இழுத்து விட போறாங்க அப்படின்றது தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.